அமைதியை விட உயர்வான சந்தோஷம் இந்த பூமியில் வேறு ஒன்றும் இல்லை. நமது பொறுமையின் எல்லை என்பது அதை சோதிப்பவர் யார் என்பதை பொறுத்து மாறுபடுகிறது. மகிழ்ச்சி என்பது மனதோடு தொடர்புடையது மட்டுமல்ல, நம்மை சுற்றியிருக்கும் மனிதர்களோடும் தொடர்புடையது. பிறரோடு ஒப்பிடாத வரை எல்லாமே அழகுதான். அவர் சொன்னார், இவர் சொன்னார் என்பதெல்லாம் போதும். உன் மனம் சொல்வதென்ன? சற்று நின்று கேள். உன்னை தவறாக புரிந்து கொண்டவரை பற்றி தவறாக எண்ணாதே. மனிதனுக்குள் மனோபாவம் வேறு வேறானது என்பதை அறிந்து அமைதியாயிரு. தெளிவான எண்ணங்களே உயர்வான எண்ணங்களை உருவாக்கும். உங்கள் வாழ்நாளில் எதை செய்தாலும் திருப்தியுடன் செய்யுங்கள். அதுவே உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும். பிறர் செயல்களில் குறைகளை மட்டுமே காணாதீர்கள். மற்றவர்களின் குறைகளை மட்டுமே கண்டுபிடிப்பவனின் தனக்குத்தானே குழி பறித்து கொள்கிறான். மதிக்காவிட்டாலும் கூட பரவாயில்லை, பொறுத்து கொள்ளலாம். அவர்களுடன் பழகிய பாவத்திற்காக சிலர் நம் மனதை மிதித்து விட்டு அல்லவா சென்று விடுகிறார்கள். தானாக உயரும் வயது, விடாமல் துரத்தும் காலம், தடுக்க முடியாத நேரம், கடக்க துடிக்கும் இளமை, காலை தடுக்கும் சமூகம், தொட வேண்டிய இலக்கு, இத்தனை போராட்டம்தான் வாழ்க்கை. நல்ல நண்பனை அடைய விரும்பினால் நீயும் நல்லவனாக இருக்க வேண்டும். நீ செய்வது முற்றிலும் தவறென அந்த இடத்திலேயே யோசிக்காமல் சுட்டிக்காட்டும் உண்மையான நண்பன் கிடைத்தால் வரம். இழந்த அனைத்தையும் மீட்டு விடலாம், நம்பிக்கையை இழக்காதிருந்தால். அனைத்திற்கும் வெறும் காரணங்கள் மட்டும் சொல்லிக் கொண்டு இருந்தால் வாழ்வில் எதுவும் நடக்கப் போவதில்லை. நம் வாழ்வை நாம் தான் தேடிக்கொள்ள வேண்டும். கர்ணனை போல் நண்பனை தேர்ந்தெடு. நீ வீழ்கின்ற நிலை வந்தபோதும் உனக்காக போராடுவான். நல்லவனிடம் கண்ட ஒரு தவறுக்காக அவனை விட்டு விலகாதே. தீயவனிடம் கண்ட ஒரு நற்செயலுக்காக அவனுடன் சேராதே. விளக்கிற்கு வெளிச்சம் தர மட்டும்தான் தெரியும். தேவை எங்கு என்பதை நாம் தான் தீர்மானிக்க வேண்டும். தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்ளும் பலமும் தான் உண்மையான வெற்றிக்கு வழி. நிம்மதிக்கான இரண்டு வழிகள்: விட்டு கொடுங்கள், இல்லை விட்டு விடுங்கள். ஒரு சிறு சறுக்கல் கூட உன்னை கீழே தள்ளிவிட வாய்ப்புண்டு. ஆனால் மேலே செல்ல ஒரு பெரும் முயற்சி தேவை. ஆதலால் கவனமாயிரு.
உடல் பலமுடன் இருக்க விரும்பினால் முதலில் மனதை வலிமையாக்குங்கள். மன தைரியத்தை இழந்துவிட்டால் மனிதன் எல்லாவற்றையும் இழந்தவனாகிறான். அடுத்தவருக்கு பிடிக்க வேண்டும் என வாழாதே, உனக்கு பிடித்தது போல் வாழ்ந்துவிடு. ஏனென்றால் இது உன் வாழ்க்கை. ஏமாற்றம் என்பது வாழ்வில் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கே. பக்குவமாக அதிலிருந்து மீண்டு விட்டால் வாழ்வை கற்றுவிடலாம். உன்னை எவர் புரிந்து கொள்ளாவிட்டாலும் பரவாயில்லை, உன் வழிகளில் நீ உண்மையாக இரு. எல்லோரிடமும் உரிமை எடுத்து கொள்ளாதே, உன்னை புரிந்தவரிடம் மட்டும் உரிமை எடுத்துக்கொள். எனக்கு அளவுக்கு அதிகமாக அன்பு காட்டவும் தெரியும், அடியோடு வெறுக்கவும் தெரியும். யாரையும் எளிதில் நம்பாதே என்று பாடம் கற்பிக்க நம் வாழ்க்கையில் பல போலியான மனிதர்கள் வருகிறார்கள். குடும்பம் என்பது குருவி கூடு, பிரிப்பது எளிது, இணைப்பது கடினம். நிறைய பேசிக் கொண்டிருந்தவர் திடீரென்று அமைதியாகிவிட்டார் என்றால் அவர் ஊமையாகிவிட்டார் என்று அர்த்தமில்லை. இனி உன்னிடம் பேசக்கூடாது என்கின்ற அளவுக்கு நீ அவரை காயப்படுத்தி இருக்கிறாய். பழி சொல்ல பத்தாயிரம் பேர் வருவான், ஆனா வாழ வழி சொல்ல ஒத்த பையன் வரமாட்டான். நம்ம வாழ்க்கையை நாம தான் வாழணும். அடுத்தவர் சொல்வதை நம்பி ஒருவர் இப்படித்தான் என்று எப்பொழுதும் முடிவு செய்யாதீர்கள். அப்படி செய்வதாக இருந்தால் நமக்கு எதற்கு மூளை? வாழ்க்கை பிடிக்கவில்லை என்றால் தற்கொலை செய்து கொள். ஆனால் தற்கொலை செய்து கொள்ளும் அளவிற்கு தைரியம் இருந்தால் வாழ்ந்து பார். உண்மையாய் இருக்கணும் என்பதில் ஜெயித்து விடுகிறேன். ஆனால் அதே உண்மையை எதிர்பார்க்கும் போது தோற்று விடுகிறேன். கோவிலுக்கு சென்றுதான் புண்ணியத்தை சேர்க்க வேண்டும் என்பதில்லை. யாருக்கும் தீங்கு செய்யாமல் இருந்தாலே நீங்கள் கோவில் சென்றதற்கு சமம்தான். யார் மனதையும் புண்படுத்தி விடாதீர்கள். ஒருவேளை அதுவே உங்கள் கடைசி சந்திப்பாக இருக்கலாம். பாசம் கண்ணை மறைக்குதோ இல்லையோ, ஏமாற்றம், வெறுப்பு, துரோகம் உறவினை அடியோடு இல்லாமல் செய்துவிடும். பல ஏமாற்றங்களை சந்தித்து விட்டேன் என யாரிடமும் சொல்லி அழாதே. உன் பலவீனத்தை தெரிந்து கொள்ளும் அவர்களும் உன்னை ஏமாற்றுவார்களே தவிர ஆறுதலாய் இருக்க மாட்டார்கள். ஓர் ஆணின் பார்வை எப்படி இருக்கும் என்பதை மற்றொரு ஆண் நன்றாகவே அறிவான். ஆதலால் தான் தனக்கு வேண்டப்பட்ட பெண்ணிடம் ஆடை விஷயத்தில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்கிறார்கள், கட்டுப்பாடுகள் விதிக்கிறார்கள்.
ரமேஷ், நாங்கள் வெளியூர் போகணும்னு நினைச்சா கால் டாக்ஸி புக் பண்ணுவோம். நீங்கள்? சோமு, நாங்கள் முழு டாக்ஸியும் புக் பண்ணிடுவோம்டா. இன்றாவது உன்னை தொட்டுவிட வேண்டும் என்று ஆசையாசையாய் பல கோடி மைல்கள் தாண்டி வருகிறது மழை. ஆனால் நீயோ குடை பிடித்து செல்கிறாய். கொஞ்சம் அனுசரித்து வாழ்வது நல்ல வாழ்க்கை. எல்லாவற்றையும் அனுசரித்து வாழ்வது நரக வாழ்க்கை. முடிந்து போனதை கனவாக நினைத்துக்கொள். நடக்கப் போவதை சவாலாக எடுத்துக்கொள். வாழ்க்கை இனிக்கும். முந்திக் கொள்பவனுக்கே காலம் வழிவிடும். நேரம் வரட்டும் என காத்திருப்பவனுக்கு ஒருபோதும் காலம் வழிவிடாது. சேற்றினில் பிறந்தாலும் தாமரையின் மதிப்பு குறைவதில்லை. அதுபோல் உனது எண்ணங்களும் செயல்களும் உயர்வாக இருக்கும் பட்சத்தில் இந்த உலகம் உன்னை நிராகரிக்க வாய்ப்பே இல்லை. பெத்தவங்களுக்கு காசு பணம் செலவு பண்ண யோசிக்காதீங்க. நாம் எதுவுமே கொண்டு வராமல் பிறந்த போதும் நம்மை கொண்டாடியவர்கள் அவர்கள்தான். நல்லவனும் கஷ்டப்படுகிறான், கெட்டவனும் கஷ்டப்படுகிறான். ஆனால் நல்லவன் போல் நடிப்பவன் நன்றாக இருக்கிறான். பல்ல உடைக்கணும்னு நினைக்கிற இடத்துல பல்ல காமிச்சிட்டு வரத்துக்கு பேரு தான் மெச்சூரிட்டி. புத்திசாலித்தனமா பேசுறவங்க குறைவு, ஆனா புத்திசாலின்னு நினைச்சு பேசுறவங்க அதிகம். ஒருவர் வாழ தகுதியுடையவர் தகுதியற்றவர் என்பது இறப்பிற்கு பின் போற்றும் புகழாலும் தூற்றும் பழியாலும் காணப்படும். பணம் நமக்கு எல்லாவற்றையும் கொடுக்கலாம், ஆனால் வறுமை நம்மிடம் இருந்து பறித்த சிலவற்றை பணத்தால் திருப்பி தர முடியாது. எந்த பக்கம் பிடித்தாலும் மேல் நோக்கி எரியும் தீபம் போல் எந்த நிலை வந்தாலும் ஒரே நிலையில் இருங்கள். அது உங்கள் மதிப்பை உயர்த்தும். உண்மைகளுக்கு கனம் அதிகம், காற்றில் பரவாது. பொய்களுக்கு கனம் குறைவு, காற்றில் பரவிவிடும். புத்தகம் அமைதியாக இருக்கும், படித்தவன் ஆட்டம் போடுவான். பாட்டில் அமைதியாக இருக்கும், குடித்தவன் ஆட்டம் ஆடுவான். பணம் அமைதியாக இருக்கும், வைத்திருப்பவன் ஆட்டம் போடுவான். பிணம் அமைதியாக கிடக்கும், தூக்கி செல்பவர்கள் ஆட்டம் போடுவார்கள். இந்த உலகத்தில் எல்லாமே தலைகீழாக தான் நடக்கும். இதற்கு பெயர்தான் தலையெழுத்து. நல்லவன் ஜெயிக்க ஆரம்பிக்கும் போதே வாழ்க்கை முடிஞ்சு போயிடுது. கெட்டவன் அதுக்குள்ள ஆண்டு அனுபவிச்சுட்டு போயிடுறான். எல்லோரையும் காப்பாற்றிய ஒருவன் கடைசி காலத்தில் தன்னைத்தானே காப்பாற்றிக் கொள்ள முடியாதவன் ஆகிறான். இளமை முதுமை வித்தியாசம் இதுவே. நேர்மையான மனது உடையவர்களுக்கு என்றுமே இந்த பிரபஞ்சத்தில் மதிப்பு இல்லைதான். ஆனால் நிச்சயமாக உங்கள் நல்ல மனதிற்காக அந்த இறைவன் ஒரு நாள் உங்களுக்கு நல்ல பரிசளிப்பது உறுதி.
இங்கு யாரும் யாரையும் கை தூக்கி விட வரமாட்டார்கள். ஆனால் குறைகளை மட்டும் சரியாக தேர்வு செய்து சொல்லி மட்டம் தட்டி பார்க்க மட்டும் சரியான நேரத்தில் வந்து விடுவார்கள். உன்னை நம்பியவர்களுக்கு உயிராயிரு, உன்னை வெறுப்பவர்களுக்கு உதாரணமாயிரு. அவர்கள் செய்கிறார்கள் என எதை நாம் செய்கிறோமோ அதில் நமக்கு தோல்விதான் கிடைக்கும். நமக்கு எது வருமோ, நமக்கு எது பிடிக்குமோ அதை செய்வதில்தான் நமக்கு வெற்றி கிடைக்கும்.